Hi students, welcome to our channel. இன்றைக்கி ninth standard maths chapter seven exercise seven point த்ரீல ninth sum பார்க்கலாம், ஓகேவா? நம்ம வீடியோஸ் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எப்போ வீடியோஸ் போட்டாலும் நோட்டிஃபிகேஷன் வரும், ஓகேவா? One to eighth sum already நம்ம சேனலில் இருக்குது, பிளேலிஸ்ட்டு தனியாக இருக்குது, இப்போ செக் அவுட் பண்ணி பார்த்துக்கோங்க. கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, the metallic cube with side fifteen centimetre. அப்போ ஃபஸ்ட் எடுத்தோடனே மெட்டாலிக், இந்த மெட்டல் இதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை, கியூப் கொடுத்துருக்காங்கன்னு ஞாபகம். கொஷினை ரீட் பண்ணோன்னே தெரிஞ்சிடணும். கியூபுடைய சைடு ஃபிஃப்டீன் சென்டிமீட்டர், ஓகேவா? A is equal to fifteen centimetre கொடுத்துருக்காங்க. Is melted. அப் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த கியூப் அப்படியே உருக்கிடுறாங்க, ஓகேவா? உருக்கினதுக்கப்புறமா அதை என்னவா ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படின்னா ஃபார்ம்டு இன்டூ எ கியூபாய்டு, ஓகேவா? இது ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் சம், இது கொஷினில் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது எக்ஸாம்ஸில், ஓகேவா? ஸோ கியூபுடைய சைடு ஃபிஃப்டீன் சென்டிமீட்டர் இருக்கக்கூடிய ஒரு கியூப் எடுக்கிறாங்க. அந்த கியூப் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அப்படியே உருக்கி அதை வந்து கியூபாய்டாக மாற்றுறாங்க, ஓகேவா? So if the length and height of the cuboid, அந்த கியூபாய்டுக்கு மா உருக்குனாங்கல்ல அதோடைய லென்த்தும் ஹைட்டும் என்னன்னா டுவெண்ட்டி ஃபைவ் சென்டிமீட்டர்னு கொடுத்துட்டாங்க, ஓகேவா? அண்ட் நைன் சென்டிமீட்டர் லென்த்து வந்து டுவெண்ட்டி ஃபைவ் சென்டிமீட்டர், ஹைட்டு வந்து நைன் சென்டிமீட்டர் அப்படின்னு கொடுத்துட்டு then find the breadth of the cuboid. இந்த உருக்குன கியூபாய்டுக்கு லென்த்தும் ஹைட்டும் கொடுத்துட்டு பிரெத்து கேட்டிருக்காங்க. கொஷின் நல்லா கவனிங்க. ஒரு கியூப் கொடுத்துருக்காங்க, அதோடைய சைடு ஃபிஃப்டீன் சென்டிமீட்டர். அந்த கியூபை கியூபாய்டுக்கு உருக்குறாங்க, உருக்கி ஃபார்ம் பண்ணிடுறாங்க. அந்த கியூபாய்டுடைய லென்த்தும் ஹைட்டும் கொடுத்துட்டு பிரெத்து கேட்குறாங்க உங்களுக்கு. இதுதான் கொஷின், ஓகேவா? ஸோ இப்போ நம்ம ஆன்சர் எழுதிக்கலாம். கியூப் எப்படி இருக்கும்? இந்த டைப்பில் இருக்கும். கியூபாய்டு இந்த மாதிரி டைப்பில் இருக்கும். உங்களுக்கு புரியுறதுக்காக தான் படம் வரைஞ்சிருக்கேன். கியூப் இது, இது கியூபாய்டு இது. இதோடைய சைடு எவ்வளோ கொடுத்தாங்க? ஃபிஃப்டீன் சென்டிமீட்டர், ஓகேவா? இதை அப்படியே என்ன பண்ணாங்க? உருக்கிட்டாங்க. உருக்கி என்னவா ஃபார்ம் பண்ணாங்க? கியூபாய்டாக ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, ஓகேவா? ஸோ அதோடைய length twenty five centimetre, height nine centimetre. ஆனால் பிரெத் அவங்க கொடுக்கல, ஓகேவா? ஸோ இதுக்கு என்ன பண்ணணும்? இப்போ வேல்யூம் ஆஃப் the cube தானே எடுக்கணும். ஸோ டோட்டலாக இதை அப்படியே உருக்குறாங்க அப்படின்னா மொத்தத்தையும் உருக்கிடுவாங்க. மொத்தம் அப்படின்னா அதோடைய கெப்பாசிட்டியை தான் நம்ம சொல்கிறோம். அப்போ கெப்பாசிட்டி அப்படின்னு நமக்கு என்னது? வேல்யூம் அப்படின்னு அர்த்தம், ஓகேவா? ஏன் வேல்யூம் எடுக்கணும்னு புரியுதா? மொத்தமாக உருக்கிடுறாங்க அப்படின்னா எல்லாத்தையும் உருக்குறோம், அந்த கெப்பாசிட்டியை ஹோலாக உருக்கிடுறோம் அப்படின்றனால வேல்யூம் எடுத்துக்கணும். So volume of a cube, ஏன்னா இதை உருக்கி தான் கியூபாய்டு ஆக்குறோம் அப்படின்னா இதுவும் இதுவும் ஈக்குவலாக தான் இருக்கும், ஓகேவா? ஸோ இப்போ தங்கத்தை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இப்போ ரெண்டு கிராம் காயின் இருக்குது அப்படின்னா அதை உருக்கி அதை ஒரு ரிங்காக செஞ்சாலும் அதுவும் ரெண்டு கிராமுக்கு தான் வரும், ஓகேவா? ஸோ அதுதான் வந்து இதுக்கு example. So volume of a cube is equal to volume of cuboid, ஏன்னா அதை உருக்கி செஞ்சதுனால. Volume of a cube formula என்ன? A cube. Volume of cuboid formula என்ன? L into B into H, ஓகேவா? ஸோ அந்தந்த வேல்யூஸ் அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். Fifteen cube is equal to இதோட வேல்யூ டுவெண்ட்டி ஃபைவ், பிரெத்து தெரியாது, ஸோ பி ஹெச்சோட வேல்யூ நைன். நமக்கு பிரெத்து மட்டும் தான் வேணும். ஸோ பிரெத்தை மட்டும் இந்த சைடு வச்சுக்கிட்டு மிச்சம் எல்லாத்தையும் இங்கிட்டு கொண்டு வந்துடலாம், ஓகேவா? Fifteen cube divided by twenty five into nine. ஃபிஃப்டீனை மூணு தடவை எழுதிக்கலாம். எழுதுனா தான் நமக்கு மல்டிப்ளை பண்ணுறதுக்கு கேன்சல் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும், ஓகேவா? So fifteen into fifteen into fifteen divided by twenty five into nine, ஓகேவா? ஸோ இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த நைனையும் ஃபிஃப்டீனையும் அடிக்கலாம். த்ரீ த்ரீ ஜார் நைன் அடிக்கலாம். ஓகேவா? ஸோ இது எல்லாத்தையும் கேன்சல் பண்ணோம் அப்படின்னா ஃபிஃப்டீன் சென்டிமீட்டர் வரும். நான் இங்கே அடிச்சு காட்டுறேன். Fifteen into fifteen into fifteen divided by twenty five into nine. ஓகேவா? இதை த்ரீ த்ரீ ஜார் நைன் அடிக்கலாம். ஃபைவ் த்ரீ ஜார் ஃபிஃப்டீன். ஓகேவா? அடிச்சாச்சா? அதே மாதிரி one three is three, five three are fifteen. ஓகேவா? மறுபடியும் டுவெண்ட்டி ஃபைவையும் ஃபைவ் அடிக்கலாமா? Five one is five, five five are twenty five. மறுபடியும் இந்த ஃபைவையும் இந்த ஃபைவையும் அடிச்சிட்டோம் அப்படின்னா மேலெல்லாம் ஒன் ஆயிரும், ஃபிஃப்டீன் மட்டும் தான் இருக்கும், கீழே ஒன்று. ஸோ ஆன்சர் வந்து ஃபிஃப்டீன். ஆன்சர் வந்து சென்டிமீட்டரில் எல்லாமே வேல்யூ இருக்கனால ஃபிஃப்டீன் சென்டிமீட்டர்னு ஆன்சர் கிடைக்கும். ஓகேவா? இந்த chapter இதோட கம்ப்ளீட் ஆயிருச்சு. நெக்ஸ்ட் chapter அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.